அதாவது பைத்தியம் பச்சியம்மனுக்காக வைத்த வேண்டுதல் நிறைவேறின காரணத்தினால இன்று இரவே விடிய முப்பது வரைக்கும் வேண்டுதலை நிறைவேறி விடுச்சு.
நிறைவேறிவிட்டது.
அதனால
ஆ
வா, நாங்க வந்து நில்லுங்க.
அவங்க குடும்பமாகப்பட்டது
ஆ
ஆ, இப்படி நில்லுங்க.
அவங்க எப்படி இருக்க வேண்டும்?
ஆ
ஏன்னா வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணமாக அன்னார் குடும்பத்தினர் ஒன்றாக சேர்ந்து அம்மனுக்காக வச்சியம்மனுக்காக நாடகத்தை அரங்கேற்றம் செய்தார்.
ஆ ஆ
எப்படி பத்தெட்டு நாள் மகாபாரத போர்க்களத்தை முடித்து தர்மராஜர் முப்பத்தாறு ஆண்டு காலத்தை முடித்துவிட்டு பேர குழந்தையாகப்பட்ட பரிசுத்துக்கு பட்டத்தை கட்டினார்களோ அதை போல பட்டத்தை கட்டி ஆள வேண்டும் என்று இந்த குடும்பத்தினர் ஆள வேண்டும் என்று எல்லா வல்ல இந்த பச்சியம்மனையும் இனிய பெருமாள் கருப்புசாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.
ஆ ஆ
ராமா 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 அற்புதம். ஏன்னா இந்த நாடகத்தை விடி முப்பதும் ஒளிபரப்பாகிய நமது த கருப்பூரை வெள்ளாளப்பட்டி சேர்ந்த
ஆ
ஆ
அண்ணாவாகிய யூடியூப் சேனல் அண்ணா அவர்கள் நம்ம இந்த கலையை வளர வைக்க வேண்டும், இந்த கலையை மென்மேல ஒயங்க வேண்டும் என்று இந்த நாடகத்தை ஒளிபரப்பாக்கிய எப்படி கையிலேயே வைத்து இந்த நாடகத்தை விடி முப்பதும் ஒளிபரப்பாக்கிய அண்ணாவாகிய செல்வன் அவர்களுக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக வாழ்க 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 பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி அம்மனுடைய அருள் பெற வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்கிறோம்.
செல்வம். ஆமா ஆமா
ராமா அற்புதம்.
அது மட்டுமல்ல, நம்ம யூடியூப் சேனலை பார்த்தா மட்டும் போதாது,
ஆ ஆமா, லைக் கொடுங்க.
ஆமா ஆமா
லைக் பண்ணணும், கிளிக் பண்ணணும்,
ஆமா ஆமா
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணணும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணணும்.
ஆமா ஆமா, எல்லாம் உறுதுணையாக இருந்து
ஆ.
எல்லாரும்
ஆமா அவர் சேனலை வளர்த்த வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்கிறோம்.
வளர்க்க வேண்டும் என்று எல்லாரையும் இருகரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ.